Hello friends, welcome to CourTleaks. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வழக்கு என்னன்னா, பொதுவாவே கருணை கொலை அப்படின்னா வந்து நம்ம மனிதர்களை பத்தி தான் யோசிப்போம். ஆனா விலங்குகளை கருணை கொலை பண்ணலாமா பண்ணக்கூடாதா? இது தொடர்பா சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கோட விவரத்தை நம்ம வழக்கறிஞர் SP Chockalingam sir கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு மனிதன், அவனை வந்து கருணை கொலை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனா, ஒரு விலங்கினம், யானை, ஒரு நோய்வாய்ப்பட்டு உடல் நலம் சரியில்லாத ஒரு யானையை கருணை கொலை செய்ய வேண்டும் சொல்லி ஒரு பொதுநல வழக்கு 2018ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அது என்ன யானை அப்படின்னா, தமிழ்நாடு அறநிலையத்துறை வந்து கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சேலம் சுகவனேஸ்வரர் கோயிலுக்கு சொந்தமான யானை. அந்த யானையின் பெயர் ராஜேஸ்வரி, பெண் யானை. அந்த யானைக்கு என்ன பிரச்சனைனா, காலில் ஏதோ ஒரு காயங்கள் ஏற்பட்டு அதனுடைய பெருத்த உடல் காரணமாக அதனால் நிற்க முடியாமல் நாளடைவில் அந்த புண்ணு பெருசாகி அது ஒரு காலகட்டத்தில் கீழே விழுந்துருச்சு. அந்த கீழே விழுந்த யானையை ஜேசிபி இயந்திரத்தை வச்சு அறநிலையத்துறை அதிகாரிகளும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவர்களும் நிற்க வச்சாங்க. அப்போ அதுக்கு மறுபடியும் கீழே விழுந்து அதனுடைய ஒரு தந்தம், பெண் யானைக்கு தந்தம் இருக்காது சார், அது வந்து ஆங்கிலத்தில் டுஷ்ன்னு சொல்லுவாங்க, ஆண் யானைக்கு டஸ்க்குன்னு சொல்லுவாங்க, இதை டுஷ்ன்னு சொல்லுவாங்க. அது உடஞ்சி போய் மறுபடியும் இன்னொரு காலும் உடஞ்சி போய் அது காப்பாற்ற முடியாத நிலைமைக்கு, உயிர் போராடி கொண்டிருக்கிற நிலைமைக்கு அந்த யானை போயிடுச்சு. ஆனால் அந்த யானை இறக்கவில்லை. ஆனால் தினந்தோறும் அந்த யானை வந்து வலியினாலும் வேதனையினாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருந்தது. அதனால் இந்த யானை வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற யானைக்கு ஏதாவது ஒரு நிவாரணம் செய்ய வேண்டும், அதனை கருணை கொலை செய்ய வேண்டும் சொல்லி மிருக நல ஆர்வலர் முரளிதரன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு பொதுநல வழக்கை தாக்கல் செய்தார். அந்த வழக்கில் அவர் என்ன சொன்னார்னா, இந்த யானையை இனிமேல் காப்பாற்ற முடியாது, போதுமான சிகிச்சைகள்லாம் வழங்கப்பட்டு விட்டன, அதனால் இந்த யானையை வந்து கருணை கொலை செஞ்சிருங்க அப்படின்னு. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய முதல் அமர்வு இந்த பொதுநல வழக்கை ஏற்றுக்கொண்டு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கும் அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கும் நோட்டீஸ் அனுப்பிச்சு அவங்களுடைய வாத பிரதிவாதங்களை கேட்டு இறுதியாக இந்த யானையை கருணை கொலை செய்யலாம். எதன் அடிப்படையில் அப்படின்னா, prevention of cruelty to animals ஆக்ட்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தில் செக்ஷன் 13 சப்செக்ஷன் 3 கீழே இந்த மாதிரி ஒரு நோய்வாய்ப்பட்ட யானை, யானை மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு விலங்கினம் அதை காப்பாற்ற முடியாத சூழ்நிலையில் அதை வந்து வெட்டினரி டாக்டர் பரிசோதனை செய்துவிட்டு அதனை கருணை கொலை செய்யலாம். ஆங்கிலத்தில் யூத்தனேஷியா அப்படின்னு சொல்லுவாங்க.
இதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படின்னா, Animal Welfare Board of India அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. அவங்க இதுக்கான ஒரு நெறிமுறைகள், வழிமுறைகள், இந்த மாதிரி கருணை கொலை செய்ய வேண்டும் என்றால் ஒரு யானையையோ குதிரையையோ நாய், பூனை, வீட்டு வளர்ப்பு பிராணிகள் எதுவாக இருந்தாலும் எப்படி செய்ய வேண்டும் என்று ஒரு பெரிய ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சென்னை உயர்நீதிமன்றம் வாத பிரதிவாதங்களை கேட்டுவிட்டு இறுதியாக இந்த யானையை காப்பாற்ற முடியாது, அதனால் இதை கருணை கொலை செய்யலாம் என்று ஒரு தீர்ப்பை வழங்கியது. 48 மணி நேரம் அவகாசம் வழங்கியது. அந்த வெட்டினரி டாக்டர் அந்த யானையை பரிசோதனை செய்துவிட்டு அதற்கு தேவையான வழிமுறைகளின்படி கருணை கொலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை வெளியிட்டது. ஆனால் அந்த உத்தரவை நிறைவேற்றுவதற்கு முன்பாகவே அந்த யானை இறந்துவிட்டது. அதனால் பாதிக்கப்பட்ட உடல்நிலை சரியில்லாத வலியால் துடித்து கொண்டிருக்கும் வனவிலங்குகளும் கருணை கொலை செய்யப்படலாம் என்பதற்கு ஒரு உதாரணம் இந்த சென்னை உயர்நீதிமன்றம் வெளியிட்ட தீர்ப்பு.